கடந்த 200 ஆண்டுகளாக இலங்கை பொருளாதாரத்தில் முதுகெலும்பு என்று வர்ணிக்கப்படக்கூடிய தோட்ட தொழிலாளர்களுக்கு இப்பொழுதுதான் 200 ஆண்டுகளை கடந்து அவர்கள் மழையிலும் வெயிலிலும் வேலை செய்வதை பார்த்து அவர்களுக்கு குடை வழங்கியிருக்கிறார்கள். உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த குடையை இடுப்பிலும் முதுகிலும் கட்டிக்கொண்டு அவர்கள் தேயிலை பறிக்கின்றார்கள். எனவே இது எந்த அளவுக்கு சாத்தியமான ஒரு விடயம் என்பது தெரியவில்லை. ஆயினும் 200 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இப்படி ஒரு விடயத்தை அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பதாக ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கின்றது. பார்க்கும் பொழுது இதை சிரிப்பதா, இதை நினைத்து சந்தோஷப்படுவதா, இல்லை என்று சொன்னால் இது சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயமா என்பது புரியாத புதிராக காணப்படுகின்றது. பாருங்கள், குடையை கட்டிக்கொள்ள வேண்டும். அது கூடை போன்ற அந்த பேக் அமைப்பை தோளில் போட்டுக்கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு சுமைக்கு மத்தியில் இப்பொழுது கொழுந்தும் பறிக்க வேண்டும். எப்படி பறித்து எப்படி போடுறாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், அந்த குடை அவர்களுக்கு தடுக்குகின்றது. ஒரு இயல்பாக தங்களால் வேலை செய்ய முடியவில்லை. ஆயினும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வெயில் மற்றும் மழையிலிருந்து ஒரு சிறிய பாதுகாப்பு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதை நினைத்து நாங்கள் சந்தோஷப்படலாம். ஆனால் இது 200 ஆண்டுகள் கடந்துதான் இந்த விஷயத்தை செய்ய வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இதுக்கு முன்பாக எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சந்தர்ப்பத்தை செய்திருக்கலாம். ஏன் உங்களுக்கு தெரியும், சீனர்கள், ஜப்பானியர்கள் தலையில் ரப்பர் போன்ற ஒரு அமைப்பிலே ஒரு குடையை வந்து போட்டுக்கொள்வார்கள். அப்படி போட்டுக்கொண்டால் இன்னும் உயரமாக காணப்படும். இந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்காது அப்படின்னு நாங்கள் ஞாபகப்படுத்தலாம். மலையக மக்களை பொறுத்தவரையில் காலாகாலமாக தொடர்ச்சியாக அவர்களுக்கான அந்த வீட்டு பிரச்சனைகள், சம்பள பிரச்சனைகள், சுகாதார கல்வின்னு சொல்லி பல பிரச்சனைகள் காணப்படுகின்றன. எனவே அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு இன்று வரையில் அவர்களுக்கு கிடைக்கப்படவில்லை. எனவே பார்த்தீங்கன்னா அந்த ஏதோ செய்யப்போக ஏதோ அமைந்தது போன்று இப்பொழுது இவர்களுக்கு குடை கிடைத்திருக்கின்றது இந்த 2025ஆம் ஆண்டில். எனவே பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு விடயமா எதிர்காலத்தில் என்று.